ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா யஃஜூஜ் மஃஜூஜை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு வந்து மறுமை நாளுடைய அடையாளங்களாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் யஃஜூஜ் மஃஜூஜுடைய வருகை ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் இப்போ நடக்கக்கூடிய பாலஸ்தீன போருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் என்ன பண்ணுவாங்க, உலகத்தின் பல பாகங்களை கைப்பற்றியதுக்கு பிறகு பாலஸ்தீனத்தை கைப்பற்றுவதற்காக அங்கே வருவாங்க. அப்போது மஹ்தி தோன்றி அவர்களை அழிப்பாங்க. அல்லாஹ் அக்பர். அப்படி ஒரு அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போது பாலஸ்தீன போர் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப வந்து இறுதி கட்டத்துக்கு நெருங்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லா இடத்தையும் பாலஸ்தீனத்தில் இருக்கிறத யூதரா மாத்திட்டாங்க, யூதர்களுடைய இஸ்ரேலா மாத்திட்டாங்க. ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய காசாவும் அங்க இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. அந்த வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலோடு இணைக்கிறதுக்காக வேற திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அல்லாஹுவே நன்கறிவான். அவ்வளோ கொடுமைகளை அங்கே பண்ணிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மக்களை இந்த ரெண்டு வருஷத்துல வந்து அழிச்சிருக்காங்க. இவ்வளோ அநியாயத்தையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீனத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உலகத்துல அங்க பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய ஒரு மக்கள் வந்து உலகத்தின் முடிவு வரை அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அவர்களுக்கான வெற்றி வரும் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா உலக முடிவின் அடையாளமாக பாலஸ்தீன் இருந்து கொண்டே இருக்கு. உலகமே சுதந்திரம் பெற்றாலும் உலகமே நிம்மதி அடைஞ்சாலும் சரி, உலகத்துல அந்த ஒரு ஊர் இருக்கு பாருங்க, அந்த ஒரு நாடு இருக்கு பாருங்க, அது கஷ்டத்திலேயே இருக்கும். மறுமை வர வரையும் மறுமை வர வரையும் அவங்க போராடுவாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை நம்ம நிச்சயமா இன்னைக்கு நம்ம நினைவுபடுத்தி பார்க்கணும். ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் கடந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆயிரத்தி ஐநூறு வருடத்துல இன்னும் அந்த மக்கள் படுற கஷ்டங்களெல்லாம் நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்குது. அங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கிற கூட யாருமே இல்லை. இப்போது வந்து பாத்தீங்கன்னா யஃஜூஜ் மஃஜூஜுடைய வருகைக்கான நேரம் நெருங்கிருச்சா அப்படிங்கிற அளவுக்கான சில அடையாளங்கள் தோன்றிருக்கு. ஏன்னா யஃஜூஜ் மஃஜூஜ் வந்தாங்கன்னா இந்த ஒரு நதியிலிருந்து, பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய ஒரு நதியை காமிச்சு அந்த நதியிலிருந்து தண்ணீர் குடிப்பாங்க. அதனால அதுக்கு பிறகு வேற யாரும் அதுல குடிக்க முடியாத நிலைமை ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, அந்த நதி முழுவதும் வற்றி போயிரும்ட்டு அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு, அந்த நதியே வந்து குடிக்க முடியாத அளவுக்கு மூசா நபி காலத்துல என்ன ஆச்சு, அந்த ஃபிரோனுக்கு வந்து அப்படியே செவப்பாக ரத்தமாக என்ன ஆச்சுன்னா அல்லாஹ் நதியை வந்து ஏழு நாள் மாத்தி இருந்தான். அந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் மூசா நபி காலத்துல ஃபிரோனுக்கு வந்து காட்டப்பட்டுச்சு. அப்ப வேற யாரும் அதுல குடிக்க முடியாம போச்சு. அந்த மாதிரிலாம் மாறி இருந்துச்சு. அதை வந்து நபி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த நதியே வற்றி போயிருக்கு. இன்னும் பல இடத்துல வந்து சிரியாவுல அங்கெல்லாம் வந்து நதி என்ன இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன் காரணமாக நதியே என்ன இருக்கு அப்படியே சிவப்பு கலரா நிறமா மாறி இருக்கு. ரத்தம்னா ரத்த கலர் தான் நம்ம சொல்றோமே தவிர ரத்தமே கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல தண்ணி நிறமெல்லாம் மாறி இருக்கு. பத்தாவதுக்கு அந்த பாலஸ்தீன நதி இருக்கு பாருங்க, வத்தி போயிருக்கு. அவ்வளோ தண்ணி இருந்த இடத்துல இன்னைக்கு பார்த்தா அப்படியே ரொம்ப குறைந்த தண்ணி இருக்குது. அந்த வழியாக ஒரு படை வரும். அந்த படை என்ன பண்ண பார்க்கும், வெற்றி பெறும்னு வேற சொல்லியிருக்காங்க. அந்த நதியில இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டு வெளியே வரக்கூடிய அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் பாலஸ்தீனத்துல கைப்பற்றணும்னு சொல்லிட்டு முயற்சி செய்வாங்க. அப்ப அந்த நதி வற்றி இருக்கும் இல்ல, அதன் வழியாக ஒரு படை வரும். அந்த படை தான் என்ன பண்ணுவாங்க, அந்த யஃஜூஜ் மஃஜூஜை தோற்கடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த நதி வந்து வற்றி கொண்டே வருகிறது. அல்லாஹ் வந்து மறுமையுடைய அடையாளமாக பாலஸ்தீனுடைய பிரச்சனையும் ரொம்ப நெருக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா போய் கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் அந்த நதியெல்லாம் வற்றி கொண்டு போய் கொண்டிருக்கு. நம்ம வந்து யஃஜூஜ் மஃஜூஜ் அப்படின்னு சொல்லிட்டா இந்த உருவத்துலதான் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நல்லா யோசிச்சு பார்த்தா யூதர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் கைப்பற்றிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள் கூட யூதர்கள் சொல்ற பேச்சை தான் கேட்கறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள்னு பாத்தீங்கன்னா சவுதி, துபாய் எல்லாருமே பயந்துக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்கா தான் உலகத்தின் நம்பர் ஒன் நாடு. அந்த அமெரிக்காவே வந்து பாத்தீங்கன்னா யூதர்களுடைய கையில தான் இருக்கு. அப்ப அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் யூதர்களா கூட இருக்கலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாம நினைக்கிற மாதிரி இல்லாம மனித உருவத்துல தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே அவங்க வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கடைசியா அந்த பாலஸ்தீனத்தையும் கொண்டு வரணுங்கிறதுக்கான முயற்சிகள் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நதியும் வெற்றி கொண்டே போகுது, யூதர்களும் பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன மக்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க போர்ல. இனி வர வேண்டியது மஹ்தி அவர்கள் மட்டும்தான் வர வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம மறுமையுடைய நெருக்கத்துக்கு வந்துட்டோம். அல்லாஹுடைய தூதர் மறுமையின் அடையாளமாக சொல்லப்பட்ட நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கு. அதுல சின்ன விஷயங்கள்லாம் முடிஞ்சு பெரிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி அந்த பெரிய விஷயங்கள் நடந்தா மறுமை வந்துரும்னு என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹுவே நன்கறிவான். ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்துவாங்க, அவர்கள் வெற்றி பெற வேண்டும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி யஃஜூஜ் மஃஜூஜ் தஜ்ஜால் போன்றவர்கள்ட்ட பாதுகாப்பும் பெற்றுவாங்க. ஏன்னா நாம தான் கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறோம். நமக்கு வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அதை நம்ம எச்சரிக்க வேண்டிய கடமை இருக்குது. நபி அவர்கள் அதை எச்சரிக்காம போனதில்லை. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க.